பொதுமக்களுக்கு ஆன்லைன் ஆர்டர்களை டெலிவரி செய்யும் நிறுவனங்களான ஸ்விக்கி, ஜொமேட்டோ, பிளிங்கிட் உள்ளிட்ட நிறுவனங்கள் பத்து நிமிட டெலிவரி என்பதை கைவிட வேண்டும் என்று மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இப்போது வீட்டில் இருந்தபடியே பிடித்த உணவு முதல் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஆன்லைனிலேயே ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்தும் பழக்கம் வந்துவிட்டது. ஒரு காலத்தில் நகரங்களில் மட்டுமே இருந்த இந்த சேவை இன்று கிராமம் வரை விரிவடைந்து விட்டது. ஸ்விக்கி, ஜொமேட்டோ, பிளிங்கிட், ஜெப்டோ, அமேசான், பிளிப்கார்ட் என்ற பல நிறுவனங்கள் இந்த துறையில் கால் பதித்து செயல்பட்டு வருகின்றனர். நிறுவனங்கள் இடையே கடும் போட்டி உள்ளது. இந்த போட்டியை சமாளிக்கவும் கஸ்டமர்களை தங்கள் பக்கம் இழுக்கவும் பத்து நிமிட டெலிவரி என்ற முறையை வகுத்து செயல்படுத்தி வருகின்றனர். அதாவது எங்களிடம் ஆர்டர் செய்தால் அடுத்த பத்து நிமிடத்தில் டோர் டெலிவரி செய்யப்படும் என கூறி கஸ்டமர்களை நிறுவனங்கள் தங்கள் வசம் இழுக்கின்றனர். இதனால் குறித்த நேரத்தில் டெலிவரி செய்ய ஊழியர்கள் சாலைகளில் வேகமாக டூவீலர்களில் செல்வதும் விபத்தில் அடிக்கடி சிக்குவதும் நடந்து வருகிறது. இதையடுத்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தில் டெலிவரி ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். பத்து நிமிட டெலிவரி என்பதை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாகத்தான் மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா டெலிவரி நிறுவன நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். ஸ்விக்கி, ஜொமேட்டோ, பிளிங்கிட், ஜெப்டோ உட்பட பல்வேறு நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் இதில் பங்கேற்றனர். இந்த சமயத்தில் ஆன்லைனில் பத்து நிமிட டெலிவரி என்ற விளம்பரங்களை நீக்கம் செய்ய வேண்டும். பத்து நிமிடங்களில் ஆர்டர்கள் டெலிவரி செய்யப்படும் என்பது ஊழியர்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகிறது. இதனால் கைவிட வேண்டும் என்று உத்தரவிட்டார். இதனால் வரும் காலத்தில் பத்து நிமிட டெலிவரி என்பது இருக்காது என்று கூறப்படுகிறது. முன்னதாக கடந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தில் பல்வேறு கோரிக்கையை வைத்து போராடிய டெலிவரி ஊழியர்களுக்கு ஸ்விக்கி, ஜொமேட்டோ நிறுவனங்களில் டெலிவரிக்கான இன்சென்டிவ் தொகையை உயர்த்தி வழங்கியுள்ளது. இப்படியான சூழலில் தற்போது பத்து நிமிட டெலிவரியை ரத்து செய்ய மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா தெரிவித்திருப்பது ஊழியர்களுக்கு மீன் மகிழ்ச்சியை வழங்கியுள்ளது.